பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பூர்ணிமாவோட வாய் சாப்பிட்றதுக்கும் குறை சொல்றதுக்கு மட்டுமே திறக்கிற வாய் நம்ம அர்ச்சனாவை புகழ்ந்து பேசியிருக்காங்க. என்னது இது, அர்ச்சனா அப்படிலாம் அவங்க பேச மாட்டாங்களே நம்ம கவனித்து பார்த்தா தான் தெரியுது. அதுக்குள்ளேயும் ஒரு வஞ்ச புகழ்ச்சி இருக்குது. அது என்ன அப்படின்றதா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பூர்ணிமா, விஷ்ணு, விஜய் வர்மா மூணு பேரும் வந்து ஸ்கோர் போர்ட் கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்குல்லையா அந்த போர்ட் கிட்ட. அப்போ நம்ம விஷ்ணு சொல்றாரு சரவணனை பார்த்துட்டு, இவன் இப்படியே 10 வாரம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே வந்துருவா போல இருக்கு, ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துருவா போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவருக்கு ஒரு கனவுலாம் வந்துச்சா நம்மளோட சரவண விக்ரம் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போறது மாதிரி. நம்ம பூர்ணிமா அடடே நம்ம மிக்சரை பத்தி அவன் பேசுறானே, ஸோ நாமளும் பேசுவோம் அப்படின்ட்டு, ஏய் அவன் நேற்று சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணான், நம்மளோட வடிவேல் சார் மாதிரி ஆப்டா பண்ணிட்டு இருந்தான், வீடு ஃபுல்லாக அதை அப்படியே அழகாக கேரி பண்ணிட்டு இருந்தான் அப்படின் போது, ஸோ நம்ம விஜயவர்மா சொல்றாரு, சரவண விக்ரம் அண்ட் அர்ச்சனா இவங்க ரெண்டு பேரும் தான் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அப்படியே அந்த டே ஃபுல்லாக அந்த கேரக்டராகவே இருந்தாங்க, செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. ஸோ நம்ம பூர்ணிமாக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல, ஐயோ என்னடா இவன் அவ்வளோ புகழ்ந்து பேசுறானே அப்படின்ட்டு. Because அவர் சொல்றாரு, அப்படியே அர்ச்சனாவோட வாய்ஸ்லாம் எப்போ செம்மையாக இருந்தது, அப்படியே காலியாக இருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வாய்ஸில் ஒரு பவர்ஃபுல் காமிச்சாங்க, அந்த வில்லி கேரக்டர் செம்மையாக பண்ணாங்க அப்படின்னு விஜயவர்மா சொன்னதுமே, என்னடா இவனுங்க விட்டு அவ்வளோ ஓவராக புகழ்ந்துருவானுங்களோ அப்படின்னு சொல்லி டாமினேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பூர்ணிமா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வாய்ஸ்க்காகவே அவங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது அர்ச்சனாவோட வாய்ஸ் ரொம்ப ப்ளஸ்ஸாக, அந்த ஒரு ஹைலைட்டிங்காக அர்ச்சனோட வாய்ஸை காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த வில்லி கேரக்டர் கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா மற்றவங்க எல்லாருக்குமே ஹீரோயின்ஸ் கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வில்லி கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த வில்லிக்குன்றது சாங்கும் கிடையாது, அந்த மானாமதுரை சாங்கும் அவங்களுக்கானது கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களோட வாய்ஸை ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரும் அவங்களுக்கான ஒரு குத்து சாங்கும் கொடுத்து அதை ஹைலைட் பண்ணி காட்டிட்டாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா வில்லின்றதை எடுத்துக்கிட்டோம்னா நீலாம்பரியை விட ஒரு பவர்ஃபுல்லான வில்லியை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நீலாம்பரி கேரக்டர் என்ன பண்ணுச்சு, சும்மா சோஃபால படுத்துக்கிறதோ இல்லை படையாப்பட்ட போய் கொஞ்சிட்டு இருக்கிறதோ இதை தான் பண்ணாங்க. நம்மளோட பூர்ணிமாவோட கேரக்டர் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க பிரியாமணி அந்த முத்தழகு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் தான். அந்த முத்தழகு கேரக்டர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா கிட்டையும் சண்டை போடுவாங்க, அவங்களோட முரட்டு காதலன் கிட்ட அன்பாவும் இருப்பாங்க, ஆக்ரோஷமாகவும் இருப்பாங்க. ஸோ பூர்ணிமா நினைச்சிருந்தா அந்த கேரக்டரை இன்னும் ஒரு லிஃப்ட் பண்ணி காமிச்சிருக்கலாம். பட் இவங்க யாருமே ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல. அந்த ஸ்டேஜில் மட்டும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது தான் பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது, வீடு ஃபுல்லாகவே அந்த கேரக்டராக நம்ம இருந்திருக்கணும். அதெல்லாம் நிறைய பேர் பண்ணவே இல்லை. நம்மளோட அர்ச்சனா அண்ட் விக்ரம் மட்டும்தான் அதை கேரி பண்ணாங்க. அந்த டே ஃபுல்லாகவே அந்த கேரக்டராகவே வாழ்ந்து காமிச்சாங்க. இப்போ இந்த வில்லி கேரக்டரில் எதெல்லாம் வந்து ஹைலைட்டிங்காக இருந்ததோ அதெல்லாம் அப்படியே கேப்சர் பண்ணாங்க. அந்த வாய்ஸ், அந்த ஸ்லாங், அந்த திமிரு, அந்த ரவுடி டாக் அப்படின்ற எல்லாத்தையுமே கொண்டு வந்து அந்த கேரக்டருக்கு ஒரு லைஃப் கொடுத்தது அர்ச்சனா. இவங்க யாருமே இவங்கள ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் அவ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணம் அவளுக்காகவே அதை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ஹீரோயின் கொடுத்துட்டு அவங்களுக்கு மட்டும் வில்லி கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள ஹைலைட் பண்ணி காட்டணும், அவங்க வாய்ஸ் ஆல்ரெடி அவங்களுக்கு பவர்ஃபுல், அதை ஹைலைட் பண்ணுற மாதிரி தான் இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அது அப்பவும் ஒரு டாமினேட்டிங்காக தான் பூர்ணிமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ மணி அண்ட் விஷ்ணு ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடுறாங்கன்னு வைங்களேன். இப்போ மணி நல்லா டான்ஸ் பண்ணாலும் அது பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா அவர் ஒரு டான்சர், ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு டான்ஸ் ஸ்டெப்ஸ் நல்லா வரும். விஷ்ணு ஓரளவுக்கு ஆவரேஜாக பண்ணால் கூட எல்லாரும் அவரை தான் ஹைலைட்டிங்காக பார்ப்பாங்க. என்ன காரணம்னா டான்ஸே தெரியாமல் இந்த அளவுக்கு பண்ணுறானே. அதே மாதிரி இந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க கேரக்டர் ஹைலைட்டிங்காக தெரிஞ்சதுக்கு காரணம் அவங்களோட வாய்ஸ் தான். அவங்க அந்த கேரக்டருக்கு பெருசாக லைஃப் கொடுத்ததை விட அவங்க வாய்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதை அந்த கேரக்டருக்கு கரெக்டாக ஆப்ட் ஆயிடுச்சு. அதனால தான் அது ஹைலைட்டிங்காக தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டரை ஒரு டாமினேட்டிங் பண்ணி அதை ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தான் பொறாமையில் பொங்குவாங்கன்றது நமக்கு தெரியும். ஏன்னா வீட்டுக்குள்ளே அர்ச்சனா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து இவங்களோட கேரக்டரில் இல்லாமல் சும்மா சாப்பிட்டுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அர்ச்சனா அவங்க சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்கெல்லாம் மிரண்டு பார்த்தாங்க. அது பூர்ணிமாவாகட்டும் மாயாவாகட்டும், என்னடா இவ கத்திக்கிட்டே இருக்கா, அந்த ரோலை பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஒரு நிமிஷம் விடாமல் அப்படியே அந்த கேரக்டராகவே மாறிட்டாலே அப்படின்னு இவங்கெல்லாம் பொறாமையில் பார்த்தது நம்மளால பார்க்க முடிஞ்சு. என்னவா இருந்தாலும் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றதுல வந்து டெஃபினட்டாக அர்ச்சனா இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அர்ச்சனாக்கு தெரியும் நம்ம என்னதான் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலுமே நம்மளால டிக்கெட் ஃபினாலே போக முடியாது, பட் நம்மளை வச்சு இன்னொருத்தருக்கு அது பெனிஃபிட்டாக போகும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த பெர்ஃபார்மன்ஸை அவ்வளோ ஹைலைட்டிங்காக பண்ணாங்க அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா வீக்கெண்டில் கமல் சார் பேசினதுக்கப்புறம் ரொம்ப லோவாக இருந்தாலும் இப்போ மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் கொடுத்தது பார்த்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்றது அவங்க பேச்சிலே நம்மளால தெரியுது. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கதறல்கள்லாம் இந்த வாரங்களில் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.